முடியாது சனாதன சமூக கட்டமைப்பை அதன் அடிப்படையை மாற்றி அமைக்க வேண்டும் என்று பேசுவதையே அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது ஆகவேதான் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தையே எதிராக பார்க்கிறார்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தையே அவர்கள் எதிராக பார்க்கிறார்கள் என்பதுதான் நாம் உணர வேண்டிய உண்மை காங்கிரஸை அவர்கள் எதிர்த்தாலும் கம்யூனிஸ்டுகளை எதிர்த்தாலும் திராவிட கட்சிகளை எதிர்த்தாலும் உண்மையில் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தைத்தான் முற்றாக அழித்து வைக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டி செயல்பட்டு வருகிறார்கள் நாம் அரசமைப்பு சட்டத்தை நம்புவதால் இந்த ஆபரேஷன் காவல் கூடாது என்கிறோம் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை ஒரு பொருட்டாக மதிக்காததால் அவர்களின் நடவடிக்கை சரி என்று முன்னோக்கி போய்கொண்டே இருக்கிறார்கள் அரசமைப்பு சட்டம் மாற்று கருத்துக்களுக்கு சுதந்திரம் அளிக்கிறது எதிர்கருத்துக்களுக்கு சுதந்திரம் தருகிறது மக்களிடையே எந்த கருத்தையும் பரப்பலாம் என்ற பரப்புரை உரிமையை தருகிறது பரப்புவதற்கும் அரசமைப்பு சட்டம் அமதிக்கிறது கதைகளை பேசுவதற்கும் அரசமைப்பு சட்டம் சூன்யம் போன்றவற்றை பேசுவதற்கும் அரசமைப்பு சட்டம் சுதந்திரத்தை தருகிறது இது தனிமனித உரிமை அவர்களின் நம்பிக்கை அந்த நம்பிக்கையில் அரசு தலையிடக்கூடாது என்பதுதான் செக்யூலரிசம் மதச்சார்பின்மையின் மீது அவர்களுக்கு உடன்பாடு இல்லை அதுதான் பிரச்சனை தேர்தல் அரசியலை தாண்டி மதச்சார்பின்மைக்காக அனைத்து இழைப்புகளையும் தாங்கிக் கொண்டு களத்தில் இருப்பவர்கள் இடதுசாரிகள் என்பது நாடறிந்த உண்மை எந்த சூழலிலும் அந்த நிலைப்பாட்டில் சமரசம் செய்து கொள்ளாதவர்கள் இடதுசாரிகள் வரும்போது அண்ணன் முத்தரசர் அவர்கள் வந்தார் அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை நிரந்தர நண்பரும் இல்லை என்று சொல்வார்கள் அப்படி நான் எப்படி சொல்ல முடியும் பாஜக நம்முடைய நிரந்தர எதிரி அதை நாம் சொல்லித்தானே ஆக வேண்டும் என்று சொன்னார் அதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் களத்தில் நின்று கொண்டே எந்த காலத்திலும் பிஜேபியோடு நாங்கள் உறவு வைத்துக் கொள்ள மாட்டோம் பிஜேபி இருக்கிற அணியில் உறவு வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று சொல்லுகிறோம் ஏனென்றால் மதச்சார்பின்மையின் மீது நமக்கு இருக்கிற உடன்பாடுதான் புரிதல் தான் நம்பிக்கைதான் அந்த மதச்சார்பின்மையை உட உயிர்மோய்ச்சி கோட்பாடாக கொண்டிருக்கிற அரசமைப்பு சட்டத்தின் மீது நாம் கொண்டிருக்கிற மதிப்பு தான் அதற்கு காரணம் ஆனால் அவர்களுக்கு மதச்சார்பின்மையை தகர்க்க வேண்டும் என்பதுதான் முதன்மையான நிலைப்பாடு ஆகவே அவர்களால் இடதுசாரிகளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது தேர்தல் களத்தில் நிற்கிற இடதுசாரிகளாக இருந்தாலும் ஆயுதம் தாங்கிய புரட்சியை நம்புகிற இடதுசாரிகளாக இருந்தாலும் அவர்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள சங்கரிவார்களால் முடியாது இந்த அடிப்படையை புரிந்து கொண்டுதான் இந்தியா முழுவதும் இடதுசாரி ஜனநாயக சக்திகள் ஓரணியில் திரள வேண்டும் என்ற வேட்கையை நாம் வெளிப்படுத்துகிறோம் விடுதலை சிறுத்தைகள் அந்த புரிதலோடுதான் இந்த களத்தில் கம்யூனிஸ்ட் கட்சிகளோடு கைகோர்த்து நாங்கள் இருக்கிறோம் அடுத்த கட்டமாக நாம் இதை நோக்கி இன்னும் வேகமாக முன்னோக்கி நகர வேண்டியிருக்கிறது இந்த அடையாள ஆர்ப்பாட்டம் போதாது அவர்களை அம்பலப்படுத்த வேண்டும் ஆபரேஷன் காதர் என்பது எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாத ஒரு நடவடிக்கை நக்சல்வாரிகள் மக்கள் விரோதிகள் அல்ல நக்சல்வாதிகள் மக்களின் தோழர்கள் தான் நக்சல்வாரிகள் மீது ஒரு வெறுப்பு அரசியல் இங்கே அவர்கள் தொடர்ந்து விதைக்க பார்க்கிறார்கள் அவர்கள் உழைக்கும் மக்களுக்கு பாட்டாளி வர்க்கத்திற்கு துணை இருக்கக்கூடியவர்கள் ஆயுதம் இருப்பதால் உங்களுக்கு அவர்கள் மீது வெறுப்பு இருக்கலாம் ஆனால் அவர்கள் கைகளில் ஆயுதம் தான் பழங்குடி மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது பட்டியல் சமூகத்தினருக்கு பாதுகாப்பாக இருக்கிறது பட்டியல் சமூகத்தினருக்கும் பழங்குடி மக்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கிறவர்களை நீங்கள் அழித்து என்றால் அதை எப்படி எங்களால் அமைதியாக வேடிக்கை பார்க்க முடியும் அந்த கருத்திலே உடன்பாடு உண்டா இல்லையா என்பது வேறு அந்த நடைமுறையிலே உடன்பாடு உண்டா இல்லையா என்பது வேறு அது மாவோயிஸ்டுகளோடு நாங்கள் பேசிக் வேண்டிய கருத்து உரையாடல் நடத்த வேண்டிய ஒரு களம் அது ஆனால் அவர்கள் மக்களுக்காகத்தான் களத்தில் இருக்கிறார்கள் என்பதிலே எங்களுக்கு எளிமனையும் ஐயமில்லை அதை ஒருபோதும் நாங்கள் மாற்றிக் மாட்டோம் மக்களுக்காக நிற்கிறார்கள் மக்களுக்காக போராடுகிறார்கள் மக்களுக்காக காடுகளில் பதுங்கி வாழ்கிறார்கள் மக்களுக்காக தியாகம் செய்கிறார்கள் அப்படிப்பட்டவர்களை அழித்தொழிக்கும் இந்த ஆபரேஷன் காகர் என்ற நடவடிக்கையை இந்திய ஒன்றிய அரசு உடனடியாக கைவிட வேண்டும் போராடிக்கொண்டிருக்கிற அந்த போராளிகளோடு முக்கியமான அமைப்புகளின் தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதை மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி வணக்கம் நடத்த வேண்டும் அவருடைய முக்கியமான கோரிக்கை இயற்கை வளங்களின் மீது நடத்தப்படுகிற தாக்குதலை நிறுத்த வேண்டும் கடின வளங்களை குறிவைத்து நகர்த்துகிற காய்கள் பழங்குடி மக்களுக்கான வாழ்வாதாரங்களை அழித்து வைத்துவிடும் எனவே அந்த வாழ்வாதாரங்களை பாதுகாக்க வேண்டும் என்பது அடுத்த முக்கியமான கோரிக்கை பேச்சுவார்த்தை நடத்த உறவுகளுக்கு என்ன சிக்கல் மாவோயிஸ்டுகள் மக்கள் விரோதிகள் அல்ல அவர்களின் நம்பிக்கையில் நமக்கு மாறுபட்ட கருத்து இருக்கலாம் ஆயுதம் தாங்கிய புரட்சி என்பவரே நமக்கு மாறுபட்ட கருத்து இருக்கலாம் ஆனால் அவர்கள் மக்களுக்கானவர்கள் அவர்கள் மக்கள் விரோதிகள் அல்ல தேச விரோதிகள் அல்ல இந்தியாவில் ஒரு புரட்சிகர ஜனநாயகத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பது அவர்களின் நோக்கம் தேர்தல் பாதையும் இல்லை ஆகவே போரலில் நாங்கள் பங்கேற்கவில்லை நாடாளுமன்ற அந்த ஜனநாயகத்தை நாங்கள் ஏற்கவில்லை என்று சொல்லுகிறார்கள் ஆனால் இந்த நாடு பிளவுபட வேண்டும் என்று பேசவில்லை இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானவர்கள் இல்லை இந்திய மக்களின் ஒற்றுமைக்கு எதிரானவர்கள் இல்லை ஆகவே அவர்கள் எப்படி மக்கள் விரோதிகளாகிவிட முடியும் அவர்கள் எப்படி தேச விரோதிகளாகிவிட முடியும் அவர்களை அழிப்பொழிக்க வேண்டும் என்பது எந்த வகையிலே ஏற்புடையதாக இருக்க முடியும் நியாயப்படுத்த முடியும் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்கிற போது அவர்களிடம் இந்த கோரிக்கையை வைக்கலாம் அரசு ஆயுதங்களை கீழே போடுங்கள் உங்கள் கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றுவோம் உங்கள் வாழ்வாதாரங்களை நாங்கள் பாதுகாக்கிறோம் பழங்குடி மக்களின் வாழ்வாதார உரிமைகள் தானே உங்களுக்கு முதன்மையானவை அந்த வாழ்வாதார உரிமைகளை பாதுகாக்கும் பொறுப்பு எங்களுக்கும் இருக்கிறது என்று ஏன் இந்த அரசு உண்மையிலேயே ஒரு ஜனநாயக அரசாக இருந்தால் ஏன் சொல்லக்கூடாது ஆனால் அவர்கள் சிந்தனை உள்ளவர்களை ஜனநாயக சிந்தனை உள்ளவர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்பதை ஒரு நிலைப்பாடாக கொண்டிருக்கிறார்கள் கொள்கை நிலைப்பாடாக கொண்டிருக்கிறார்கள் அதனால்தான் மாவோயிஸ்ட் என்று தன்னை அறிவித்துக் கொள்ளாத பல சிந்தனையாளர்களை கௌரி லங்கேஷ் நரேந்திர போன்ற எழுத்தாளர்கள் சிந்தனையாளர்கள் போராசிரியர் கல் துர்கி இவர்கள் இருந்தார்கள் எந்த காடுகளில் பதுங்கியிருந்தார்கள் எங்கே ஆயுத பயிற்சி பெற்றார்கள் அவர்கள் இல்லத்தில் ஏதேனும் ஆயுதங்களை பதுக்கி வைத்திருந்தார்களா ஏன் அவர்களை இவர்கள் வீடு தேடி சென்று படுகொலை செய்தார்கள் ஏனென்றால் என்றால் அவர்கள் சனாதனத்தை தோல்விக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சன்கரிவார்களின் முகத்திரையை வல்லமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள் புரட்சிகள சிந்தனையை மார்க்சியத்தை லெனினியத்தை மாவோயிசத்தை மக்களிடையே பரப்பக்கூடிய ஆற்றலாளர்களாக இருக்கிறார்கள் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை சத்தீஸ்கர் காடுகளிலே பதுங்கியிருப்பவர்கள் ஆயுதம் இருக்கிறார்கள் எனவே அதை சொல்லி நீங்கள் வேட்டையாடுகிறீர்கள் என்ன ஆயுதம் இருந்தது கௌரி லங்கேஷ் கையில் என்ன ஆயுதம் இருந்தது அவர்கள் எங்கே போய் பயிற்சி பெற்று வந்தார்கள் எந்த இடத்திலே வெடிமருந்து வீசினார்கள் வெடி குண்டுகளை வீசினார்கள் தோழர்கள சனிப்படிவார்களால் புரட்சிகர அரசியலை ஏற்றுக்கொள்ள முடியாது சனாதன சமூக கட்டமைப்பை அதன் அடிப்படையை மாற்றியமைக்க வேண்டும் என்று பேசுவதையே அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது ஆகவேதான் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தையே எதிராக பார்க்கிறார்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தை அவர்கள் எதிராக பார்க்கிறார்கள் என்பதுதான் நாம் உணர வேண்டிய உண்மை காங்கிரசை அவர்கள் எதிர்த்தாலும் கம்யூனிஸ்டுகளை எதிர்த்தாலும் திராவிட கட்சிகளை எதிர்த்தாலும் உண்மையில் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தைத்தான் முற்றாக அழித்தொழிக்க வேண்டும் என்று செயல்திட்டம் தீட்டி செயல்பட்டு வருகிறார்கள் போன்றவற்றை பேசுவதற்கும் அரசமைப்பு சட்டம் சுதந்திரத்தை தருகிறது இது தனிமனித உரிமை அவர்களின் நம்பிக்கை அந்த நம்பிக்கையில் அரசு கூடாது என்பதுதான் செக்யுலரிசம் அந்த மதச்சார்பின்மையின் மீது அவர்களுக்கு உடன்பாடு இல்லை அதுதான் பிரச்சனை தேர்தல் அரசியலை தாண்டி மதச்சார்பின்மைக்காக அனைத்து இழப்புகளையும் தாங்கிக் கொண்டு களத்தில் இருப்பவர்கள் இடதுசாரிகள் என்பது உண்மை எந்த சூழலிலும் அந்த நிலைப்பாட்டில் சமரசம் செய்து கொள்ளாதவர்கள் இடதுசாரிகள் வரும்போது அண்ணன் முத்தரசன் அவர்கள் பேசிக் கொண்டே வந்தார் அரசியல் நிரந்தர எதிரியும் இல்லை நிரந்தர நண்பரும் இல்லை என்று சொல்வார்கள் அப்படி நாம் எப்படி சொல்ல முடியும் பாஜக நிரந்தர எதிரி அதை நான் சொல்லித்தானே ஆக வேண்டும் என்று சொன்னார் விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் களத்தில் நின்று கொண்டு எந்த காலத்திலும் பிஜேபியோடு நாங்கள் உறவு வைத்துக் கொள்ள மாட்டோம் பிஜேபி இருக்கிற அணியில் உறவு வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று சொல்லுகிறோம் ஏனென்றால் மதச்சார்பின்மையின் மீது நமக்கு இருக்கிற உடன்பாடுதான் புரிதல் தான் நம்பிக்கை தான் மதச்சார்பின்மையை உயிர்மோச்சு கோட்பாடாக கொண்டிருக்கிற அரசமைப்பு சட்டத்தின் மீது நாம் கொண்டிருக்கிற மதிப்பு தான் அதற்கு காரணம் ஆனால் அவர்களுக்கு மதச்சார்பின்மையை தகர்க்க வேண்டும் என்பதுதான் முதன்மையான நிலைப்பாடு ஆகவே அவர்களால் இடதுசாரிகளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது தேர்தல் களத்தில் நிற்கிற இடதுசாரிகளாக இருந்தாலும் ஆயுதம் தாங்கி ஏற்றுக்கொள்ள சண்பரிவார்களால் முடியாது இந்த அடிப்படையை புரிந்து கொண்டுதான் இந்தியா முழுவதும் இடதுசாரி ஜனநாயக சக்திகள் ஓரணியில் திரள வேண்டும் என்ற வேட்கையை நாம் வெளிப்படுத்துகிறோம் விடுதலை சிறுத்தைகள் அந்த தான் இந்த களத்தில் கம்யூனிஸ்ட் கட்சிகளோடு கைகோர்த்து நாங்கள் இருக்கிறோம் அடுத்த கட்டமாக நாம் இதை நோக்கி இன்னும் வேகமாக முன்னோக்கி நகர வேண்டியிருக்கிறது இந்த அடையாள ஆர்ப்பாட்டம் போதாது அவர்களை அம்பலப்படுத்த வேண்டும் காகர் என்பது எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாத ஒரு நடவடிக்கை நக்சல்வாரிகள் மக்கள் விரோதிகள் அல்ல நக்சல்வாரிகள் மக்களின் தோழர்கள் நக்சல் நக்சல்வாரிகள் மீது ஒரு வெறுப்பு அரசியலை இங்கு அவர்கள் தொடர்ந்து விதைக்க பார்க்கிறார்கள் அவர்கள் உழைக்கும் மக்களுக்கு பாட்டாளி வர்க்கத்திற்கு துணை இருக்கக்கூடியவர்கள் ஆயுதம் எந்திருப்பதால் உங்களுக்கு அவர்கள் மீது வெறுப்பு இருக்கலாம் ஆனால் அவர்கள் கைகளில் இயந்திருக்கிற ஆயுதம்தான் பழங்குடி மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது பட்டியல் சமூகத்தினருக்கு பாதுகாப்பாக இருக்கிறது பட்டியல் சமூகத்தினருக்கும் பழங்குடி மக்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கிறவர்களை நீங்கள் அழித்து என்றால் அதை எப்படி எங்களால் அமைதியாக வேடிக்கை பார்க்க முடியும் அந்த கருத்திலே உடன்பாடு உண்டா இல்லையா என்பது வேறு அந்த நடைமுறையிலே உடன்பாடு உண்டா இல்லையா என்பது வேறு அது மாவோயிஸ்டுகளோடு நாங்கள் பேசிக் கொள்ள வேண்டிய கருத்து உரையாடல் நடத்த வேண்டிய ஒரு களம் அது ஆனால் அவர்கள் மக்களுக்காகத்தான் களத்தில் இருக்கிறார்கள் என்பதிலே எங்களுக்கு எரிமனையும் ஐயமில்லை அதை ஒருபோதும் நாங்கள் மாற்றிக் மாட்டோம் மக்களுக்காக நிற்கிறார்கள் மக்களுக்காக போராடுகிறார்கள் மக்களுக்காக காடுகளில் பதுங்கி வாழ்கிறார்கள் மக்களுக்காக தியாகம் செய்கிறார்கள் அப்படிப்பட்டவர்களை அழித்தொழிக்கும் இந்த ஆபரேஷன் காகர் என்ற நடவடிக்கையை இந்திய ஒன்றிய அரசு உடனடியாக கைவிட வேண்டும் கொண்டிருக்கிற அந்த போராளிகளோடு முக்கியமான அமைப்புகளின் தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதை மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்